TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆண்ட்ராய்டு பயனாளிகள் கவனத்திற்கு ஒரு முக்கிய தகவல். ஆண்ட்ராய்ட் மொபைல் பயனாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதமாக போலியான கூகுள் பிளே ஸ்டோர் உருவாக்கப்பட்டுள்ளதாக எச்சரிக்கை தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் வளர வளர அதன் மூலம் பல தீய விளைவுகளும் கூடவே வளர்ந்து வருகிறது. நாம் நம்மை சரியாக காப்பாற்றிக் கொள்ளாவிட்டால் ஹேக்கர்கள் நம்முடைய தகவல்களையும் பணத்தையும் திருடுவது மிக எளிதாகிவிடும். ஆண்ட்ராய்டு பயனாளர்கள் அனைவரும் கூகுள் பிளே ஸ்டோருக்கு சென்றுதான் ஏதேனும் அப்ளிகேஷன் வேண்டும் என்றால் பதிவிறக்கம் செய்து வருகிறோம். ஆனால் நம் தகவல்களை திருடுவதற்காகவே சில ஹேக்கர்கள் போலியான அச்சு அசலாக கூகுள் பிளே ஸ்டோர் போன்றே உள்ள செயலியை தயார் செய்துள்ளனராம். இதை தெரியாதனமாக பதிவிறக்கம் செய்துவிட்டால் அதன் மூலம் பரப்பப்படும் வைரஸ் ஃபைல் நம் மொபைலில் சேமித்து வைத்துள்ள மொபைல் எண்கள், வங்கி விவரங்கள், ரகசிய பாஸ்வேர்ட் உள்ளிட்ட பல விவரங்களை திருடிவிடும் பேராபத்து உள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அப்ளிகேஷன் தற்போது சோதனை முறையில் உள்ளதாகவும் சோதனையில் இருக்கும் போதே பலருக்கு பெரும் சோதனையை கொடுத்து கொண்டிருப்பதாகவும் அது முழுவதுமாக தயாராகி மொபைல் அப்ளிகேஷனாக வெளிவரும் பட்சத்தில் பல தீவிர விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வல்லுநர்கள் எச்சரிக்கை செய்கின்றனர். இது ரஷ்ய ஹேக்கர்களின் கைவரிசையாக இருக்கக்கூடும் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. தேவையில்லாத அப்ளிகேஷன்களை உங்கள் மொபைலில் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை தகவலை உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.